லக்ஷ்மி, நீ இன்னுமா தூங்காம இருக்க?
எனக்கு என்னவோ மனசே சரியில்லை.
ஏ, என்னாச்சு?
நீங்க இப்படி ராத்திரி வேளையில தனியா அலைஞ்சு திரிகிறது எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. எதுக்கு நம்ம வெங்கட்ட கூட கூட்டிட்டு போங்க. ஏன்னா நகைங்க கையில இருக்கிறப்ப ஜாக்கிரதையா இருக்கணுங்க.
நீ என்ன சொல்ற?
அதான் உங்ககிட்ட இருக்கிற காசு மாலை, அதை கொண்டு போகாதீங்கன்னு நான் சொல்லலைங்க. ஆனா என்ன மறந்துட்டு அந்த ரம்பா வீட்டுக்கு போற அளவுக்கு தப்பு நான் என்ன பண்ண?
ஓஹோ, நான் அந்த ரம்பா வீட்டுக்கு போற விஷயம் உனக்கு தெரிஞ்சிருச்சா? ஓ, எல்லார்கிட்டயும் சொல்லு, என் மானத்தை வாங்கு.
இல்லைங்க, என் உயிரே போனாலும் சரி, எந்த காரணத்தை கொண்டு உங்களை நான் யாருக்கும் காட்டி கொடுக்க மாட்டேன். ஆனா நீங்களும் என்னை விட்டு எங்கேயும் போக கூடாது.
அப்படின்னா என்னைக்கும் நான் உங்க வீட்டுக்கு அடிமையா இருக்கணும்னு சொல்றியா?
நான் அப்படி சொல்லலைங்க. நீங்க கொஞ்ச நாள் ரொம்ப மாறி போயிருக்கீங்க. கட்டின பொண்டாட்டி பொண்ணு ரெண்டு பேரையும் விட்டுட்டு அந்த ரம்பாவோட அடிமை ஆயிட்டீங்க. காசுக்காக 4 பேர் முன்னால ஆடுறவங்க அவ. அவளுக்கு வேண்டியது நீங்க இல்ல, நீங்க கொடுக்கிற பணம். இந்த காசு மாலை மட்டும் இல்ல, எங்கிட்ட இருக்கிற நகை, சொத்து, ஆஸ்தி எல்லாத்தையும் அவகிட்டே கொடுத்துடுங்க. ஆனா நீங்க மட்டும் என்னைக்கு என் கூடவே இருக்கணுங்க.
லக்ஷ்மி,
அம்மா, அம்மா, கீதா, பாருங்க பாருங்க, நம்ம பொண்ணு எப்பவும் உங்களையே நினைச்சு அப்பா அப்பான்னு அழுதுட்டு இருக்கா. அவளை பார்த்தாவது போகாம இருங்க. தயவு செஞ்சு என் பேச்ச கேளுங்களேன்.
போதும், நிறுத்து.
இருங்க, நான் சொல்றதை கேளுங்க. தயவு செஞ்சு போகாதீங்க, தயவு செஞ்சு போகாதீங்க. நான் இவ்வளவு தூரம் சொல்லியும் ஏன் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க? நம்ம குழந்தைய பார்த்து கூடவா இறக்க வரல?
என்ன என்கிட்டயே உன் அதிகாரத்தை காட்டுறியா?
இல்லைங்க, இல்ல. தப்பான வழியில போற புருஷனை சரியான வழிக்கு கொண்டு வர வேண்டிய உரிமை மனைவிக்கு இருக்கு.
லக்ஷ்மி,
வம்ச கௌரவத்துக்கு களங்க உண்டாக்குற புருஷனை திருத்தி மரியாதையை காப்பாத்துறது கட்டிக்கிட்ட பொண்டாட்டியோட கடமைங்க.
லக்ஷ்மி,
என் குடும்பத்தை நாசமாக்கிட்டு அந்த நடத்துக்கிட்ட பொண்ணோட வீட்டுக்கு போறதுக்கு நான் உங்களை விட மாட்டேன். நிச்சயமா நான் உங்களை விட மாட்டேன்.
வழிவிடு.
இல்ல, நான் விட மாட்டேன்.
லக்ஷ்மி,
நாகதேவி, நில்லு. எங்க போற? அவர் என்ன அடிச்சதுக்காக அவர் பழி வாங்க போறியா? என் மஞ்சள் குங்குமத்தை பறிக்க போறியா? இப்ப நான் சொல்றத நல்லா கேட்டுக்க. என் புகுந்த வீட்டை சேர்ந்தவங்க என்னை திட்டினாலும் அடிச்சாலும் சித்திரவதை செஞ்சாலும் நீ தலையிடக்கூடாது. நம்ம ரெண்டு பேருக்கு மத்தியில இருக்கிற உறவு நம்ம ரெண்டு பேருக்குள்ளேயே இருக்கட்டும். போ, மரியாதை இங்கிருந்து போயிடு.
என்னங்க, இந்த காசு மாலையில நான் நல்லா இருப்பேனா இல்ல உங்க பொண்டாட்டி நல்லா இருப்பாளா? என்னங்க எதுவுமே பேசாம சும்மா இருக்கீங்க? உங்களுக்கு இஷ்டம் இல்லைன்னா எனக்கு இது வேண்டாம்.
ரம்பா,
என்னங்க இது, உங்க கையெல்லாம் நடுங்குது? ஐயோ, உடம்பெல்லாம் வேர்த்து கொட்டுது.
ஒண்ணும் இல்ல.
நீங்க எதையும் என்கிட்ட இருந்து மறைக்கிறீங்க.
ரம்பா, கொஞ்சம் பேசாம இரு. வெங்கட், ஏய் வெங்கட்,
ஐயா, ஐயா,
இது எல்லாத்தையும் வீட்டுல கொடுத்துரு.
ஐயா, நீங்க எங்க போறீங்க?
கிருஷ்ணா, நல்லா இருக்கியாடா? உன்னை பார்த்து எவ்வளவு வருஷம் ஆச்சுடா. வாடா. அம்மா அம்மா அம்மா, யார் வந்திருக்காங்கன்னு பாரு. வாடா வா. அண்ணா, கிருஷ்ணா வந்திருக்கா பாருண்ணா.
என்ன கிருஷ்ணா திடுதுப்புன்னு வந்திருக்க?
அம்மா, இங்க வந்து பாரு, யார் வந்திருக்காங்கன்னு பாரு.
கிருஷ்ணா கிருஷ்ணா, இப்பதான் எங்களை எல்லாம் ஞாபகம் வந்துச்சா உனக்கு? அம்மா செத்து போயிட்டா நினைச்சிட்டியா?
பொண்டாட்டி பொண்ணெல்லாம் இருக்கிறப்போ நம்மளோட ஞாபகம் அவனுக்கு எப்படிமா வரும்?
என்ன கிருஷ்ணா, நாங்க இவ்வளவு தூரம் பேசிக்கிட்டே இருக்கோம், நீ ஒண்ணுமே பேச மாட்டேங்கிற. லட்சுமிகிட்ட சொல்லிட்டு தானே வந்திருக்க?
ஓஹோ, அந்த மகாராணி கிட்ட சம்மதம் வாங்கிட்டு தான் என் தம்பி நம்ம வீட்டுக்கு வரணுமா?
என்ன கிருஷ்ணா, ஏதாவது சண்டை போட்டுட்டு வந்துட்டியா?
இல்லடி, யாராவது ஏதாவது சொல்லியிருப்பாங்க, அதான் வந்துட்டான். வாடா கிருஷ்ணா, வந்து குளிச்சுட்டு சாப்பிடுவியா வா.
என்னடா கிருஷ்ணா, என்னாச்சு? ஏதாவது பேசண்டா?
கல்யாணத்துக்கு கொடுத்த நகையெல்லாம் மாப்பிள்ளை இங்கேயே விட்டுட்டு போயிட்டாரு. ஏன்? நீங்க யாராவது ஒரு மனசை புண்படுத்துற மாதிரி பேசுறீங்களா? சிவா, நீ ஏதாவது சொன்னியா?
இல்லப்பா, நான் விளையாட்டு கூட மாமா மனசு புண்படுற மாதிரி பேசினது இல்லப்பா.
சாந்தா, உனக்கு ஏதாவது தெரியுமா?
எனக்கு என்னங்க தெரியும்? ஒரு நாள் கூட அவர் முன்னாடி நின்னு நான் பேசினதே இல்லைங்க.
இப்படி திடீர்னு யார்கிட்டையும் சொல்லாம கொள்ளாம வீட்டை விட்டு வெளியே போக என்ன காரணம் இருக்கும்? லட்சுமி,
எனக்கு எதுவும் தெரியாதுப்பா. என்ன எதுவும் கேட்காதீங்க, எதுவும் கேட்காதீங்க.
சிவா,
அப்பா,
நீ உடனே போய் விஷயம் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு உன் மாமாவை கையோட கூட்டிட்டு வா.
சரிப்பா.
சிவா, உனக்கு ஏற்கனவே வாய் ஜாஸ்தி, ஏடா கூடமா எதுவும் பேசிடாத. அவங்க ஏதாவது பேசினா கூட அவங்கள எதிர்த்து ஒரு வார்த்தை கூட பேசக்கூடாது, புரியுதா?
சரிப்பா, நான் இப்போ போய் மாமாவை இங்க கூட்டிட்டு வரேன்.
சரி, புறப்படு.
வரேம்மா.
சரிப்பா.
அம்மா, அம்மா, அப்பா எப்பம்மா வருவாரு?
வந்துடுவாருமா, சீக்கிரம் வந்துடுவாரு. சின்ன சின்ன லாரி,
சின்ன சின்ன லாரி,
அழகான லாரி,
மாமா, மாமா,
அழகான லாரி.
யாரது?
நான் தான் சிவா.
ஓ, நீங்களா? வழி மாறி வந்துட்டீங்களா?
வழி மாறினதுனாலதான் நான் இங்க வந்திருக்கேன். என் மாமா வந்திருக்காரா?
வந்திருக்கா. ஏன் கேக்குறீங்க?
அவரு
வாங்க சிவா, எப்போ வந்தீங்க?
இப்பதான் வந்த மூர்த்தி மாமா.
என்ன விமலா, சிவாவை தெருவிலே நிக்க வச்சு பேசிக்கிட்டு இருக்க, உள்ள கூப்பிடக்கூடாதா? வாங்க சிவா,
ம்.
வாடா.
உட்காருங்க சிவா. கிருஷ்ணா, டேய் கிருஷ்ணா.
மாமா, நீங்க எங்க கிட்ட இப்படி சொல்லாம கொள்ளாம வந்துட்டா நாங்கெல்லாம் என்னன்னு நினைக்கிறது?
என்ன கிருஷ்ணா சொல்லாம கொள்ளாம வந்துட்டானா? ஏண்டா
பேசுங்க மாமா. யாராவது நம்ம வீட்டுல ஏதாவது சொன்னாங்களா? இல்ல என் தங்கச்சி ஏதாவது தப்பா பேசினாளா?
நீங்க என்ன பேசுறீங்க? அவ ரொம்ப நல்ல பொண்ணு. அவளை பத்தி யார் என்ன சொன்னாலும் நான் நம்ப மாட்டேன்.
நீங்க இங்க வந்ததுல இருந்து லக்ஷ்மியும் கீதாவும் உங்களையே நினைச்சு அழுதுகிட்டு இருக்காங்க. அதை பார்த்து என் வயிறு பத்தி எரியுது மாமா.
அவனை நீங்க என்ன கொடுமை பண்ணீங்களோ அவன் யாருக்கிட்டையுமே எதையும் சொல்ல முடியாம கஷ்டப்பட்டு இருக்கான் தெரியுமா?
அவரை எப்படி கவனிச்சுக்கிட்டோன்னு அவரையே கேளுங்க.
இத பாருங்க, இந்த கதையில எங்ககிட்ட சொல்லாதீங்க. அவனை வீட்டோட மாப்பிள்ளைய ஆக்கிக்கிட்டு அடிமை மாதிரி நடத்திருக்கீங்க. 6 வருஷமா அவனை இந்த பக்கமே நீங்க வரவிடல.
மூர்த்தி மாமா, அவங்க வாய்க்கு வந்தபடி பேசுறாங்க. அவங்கள கொஞ்சம் பேசாம இருக்க சொல்லுங்க.
ஏன் பேசாம இருக்கானு? எல்லாரும் அவிய அவிய புருஷனோட குடும்பம் நடத்துறது இல்ல? இவ மட்டும் அதிசயமா பிறந்து வந்திருக்கிறாளாக்கு.
ஆமா, என் தங்கச்சி எங்களை பொறுத்த வரைக்கும் அதிசயம் தான். நாங்க ஒண்ணும் உங்களை ஏமாத்தி கல்யாணம் பண்ணலையே. அன்னைக்கு உங்க பையன் எங்க வீட்டோட மாப்பிள்ளை ஆகணும்னு சொன்னதுக்கு நீங்களும் ஒத்துக்கிட்டீங்களே. மாமா, பேசிக்கிட்டே இருந்தா பேச்சுக்கு பேச்சு வளரும். உங்க கால்ல விழற, தயவு செஞ்சு வீட்டுக்கு வாங்க மாமா.
தேவைன்னா காலை பிடிப்பீங்க, தேவையில்லைன்னா கழுத்து பிடிப்பீங்க. அது உங்க பரம்பரைக்கே இருக்கிற புத்தி.
ஆமா, எங்க பரம்பரையில உன்ன மாதிரி புருஷனை விரட்டி அடிச்ச பொண்ணுங்களும் இல்ல, பொண்டாட்டியை விட்டுட்டு ஓடி வந்த புருஷனும் இல்ல, கையால் ஆகாம வீட்டோட மாப்பிள்ளையா இருக்கிறவங்க யாரும் இல்ல.
சிவா, பெரியவங்க சின்னவங்கிற மரியாதை இல்லாம பேசிக்கிட்டு இருக்க. உன்கிட்ட எங்களுக்கு என்ன பேச்சு? உங்க அப்பா இங்க வர சொல்லு.
அவர் எதுக்கு? இங்க பாரு சிவா, உன்ற தங்கச்சியோட வாழ்க்கை நல்லா இருக்கணும்னா இந்த வீட்டுக்கு இப்பவே அவளை அனுப்பி வை.
மான மரியாதை இல்லாத உங்களை மாதிரி ஆளுங்க வீட்டுக்கு என் தங்கச்சி அனுப்புவேன்னு கனவுல கூட நினைக்காதீங்க.
மூடு வாய. நாங்க மட்டும் நினைச்சோன்னா உன் தங்கச்சியை தள்ளி வச்சுட்டு எங்க கிருஷ்ணனுக்கு வேற இருக்க கல்யாணம் பண்ணிப்போம் தெரியுமா? அப்புறம் உன் தங்கச்சி கதி என்ன ஆகும்னு யோசனை பண்ணிப்பாரு.
என்ன யோசனை பண்றது? என் தங்கச்சியை எப்படி பாத்துக்கணும்னு எங்களுக்கு
சிவா, அவசரப்படாத. இது ஒரு பொண்ணோட வாழ்க்கை பிரச்சனை. இந்த விஷயத்தை என்கிட்ட விட்டுரு, நான் பாத்துக்கிறேன்.
நீங்க என்னங்க பாத்துக்கிறது? உங்க பேச்சை கேட்டுதான் இந்த கேடு கெட்ட குடும்பத்துல என் தங்கச்சியை கொடுத்தேன்.
தயவு செஞ்சு நான் சொல்றது கேளு, அமைதியா இரு.
அமைதியா?
வா, நம்ம மாப்பிள்ளைய பாத்தியா?
பார்த்தேன்.
என்ன சொன்னாரு?
அப்பா, நாம எல்லாரும் சேர்ந்து நம்ம லட்சுமியோட வாழ்க்கையை நாசம் பண்ணிட்டோம்.
என்னடா சொல்ற? என்னாச்சு?
நாளைக்கு காலையில லட்சுமி அவங்க வீட்டுக்கு அனுப்பி வைக்கலன்னா நம்ம மாப்பிள்ளைக்கு இன்னொரு கல்யாணம் பண்ணி நம்ம லட்சுமியை வாழ வெட்டி ஆக்கிடுவாங்களாம்.
மூர்த்தி கூட பேசாம இருந்தாரா?
அந்த ராட்சசிங்க முன்னால செத்த போன மாதிரி வாயை மூடிட்டு இருந்தாரு.
நம்ம மாப்பிள்ள?
மாப்பிள்ளை அவர் புது பொண்ணு மாதிரி தலையை குனிஞ்சுக்கிட்டு உட்காந்துட்டு இருந்தாரு. அம்மா, இனிமே நான் மட்டும் உங்களுக்கு புள்ள இல்ல, இந்த நிமிஷத்துல இருந்து உங்களுக்கு 2 பிள்ளைங்க.
அண்ணா,
ஆமாம்மா, உன் மஞ்சள் குங்குமம் நிரந்தரமா இருக்கணுங்கிற ஒரே ஒரு காரணத்துக்காகத்தான் நான் என் கோபத்தை அடக்கிக்கிட்டேன். இல்லைன்னா அங்கேயே அவனை வெட்டி புதைச்சிருப்பேன்.
அண்ணா,
லக்ஷ்மி, உனக்கு கல்யாணமே ஆகலன்னு நினைச்சுக்க. உன் கிருஷ்ணா செத்துட்டான்னு நினைச்சுக்க. அவன் கட்டின தாலிய நீயே உன் கையால முதல்ல அறுத்து எறி.
லட்சுமி, அம்மா லட்சுமி, லட்சுமி,
அம்மாடி
லட்சுமி, சுசீலா சீக்கிரம் தண்ணி கொண்டா.
லட்சுமி, அம்மா லட்சுமி, லட்சுமி, அம்மா டேய், ஏண்டா அவன் மனசு நோகும்படி பேசிட்ட?
லட்சுமி, லட்சுமி,
ஏன்டா இப்படி எல்லாம் பேசுன நீ?
அம்மா லட்சுமி,
லட்சுமி, அம்மாடி லட்சுமி,
லட்சுமி,
அப்பா, அப்பா, நான் என்ன பண்றதுப்பா? நான் என்ன பண்றது?
லட்சுமி, நீ ஒண்ணும் கவலைப்படாதம்மா. நான் இப்பயே போய் மாப்பிள்ளை கையோட கூட்டு வர்றேன்.
அந்த கேடு கெட்டவங்க வீட்டுல பொண்ணை கொடுத்ததே உங்க தப்பு. இனிமே யாரும் அந்த வீட்டுக்கு போக கூடாது.
நான் உயிரோட இருக்க வரைக்கும் நம்ம லட்சுமி அவங்க வீட்டுக்கு அனுப்ப மாட்டேன். நம்ம பொண்ணு நமக்கு பாரமா?
அம்மா, நான் உங்களுக்கு பாரமா இல்லாம இருக்கலாம். ஆனா புருஷனை பிரிஞ்சனா இந்த பூமிக்கு பாரம் தானம்மா, இந்த பூமிக்கு பாரம் தானே. அம்மா, அம்மா, உங்களை பொறுத்தவரை உங்க பொண்ணு உயிரோடு இல்லைன்னு நினைச்சுக்கமே.
லட்சுமி,
புருஷனோட அன்பு ஆதரவு இல்லாம உயிருள்ள பிணமா இந்த வீட்டுல இருக்க சொல்றீங்களா? எனக்கு இப்படிப்பட்ட வாழ்க்கை தேவையில்லைப்பா. நான் என் வீட்டுக்கே போறேன்.
லட்சுமி, அம்மா, என்ன வார்த்தை சொல்லிட்டேம்மா. இது வரைக்கும் இதுதான் உன் வீடுன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தியம்மா. பிள்ளைய பெத்தா கண்ணீருங்கிற வார்த்தைய நிரூபிச்சிட்டியம்மா.
அப்பா, என் புருஷன் எங்க இருக்காரோ அதுதான் என் சொர்க்கம். உங்க பொண்ணு உங்க கண் முன்னாலேயே இருக்கணுங்கிற பிடிவாதத்துக்கு தயவு செஞ்சு என்ன பலியாக்கிடாதீங்க. நானும் 4 பேர் மாதிரி நல்ல சந்தோஷமா வாழணும்னு உண்மையிலேயே உங்களுக்கு ஆசை இருந்தா தயவு செஞ்சு என்னை என் புருஷ வீட்டுக்கு அனுப்பி வைங்க, அனுப்பி வைங்கப்பா.
அம்மா, அம்மா, நீ சொன்னபடியே செய்யறம்மா. சிவா,
அப்பா
லட்சுமிய மாப்பிள்ளை வீட்டுக்கு அனுப்புறதுக்கு ஏற்பாடு பண்ணுப்பா.
சரிப்பா.